பொம்மை என கூறி கொரியர் மூலமாக ஆந்திராவிலிருந்து மதுரைக்கு கஞ்சாவை நூதன முறையில் கடத்திய பெண் உட்பட 2 பேரை போலீசார் கைது செய்தனர். மதுரை பைபாஸ் சாலை பகுதியில் உள்ள தனியார் கொரியர் தலைமை அலுவலகத்திற்கு ஆந்திர மாநிலத்திலிருந்து பார்சல் ஒன்று வந்தது. அதில் பொம்மைகள் இருப்பதாக வெளியே குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் முழு முகவரி இல்லாததால் பார்சலில் இருந்த எண்ணுக்கு கொரியர் ஊழியர்கள் தொடர்பு கொண்டனர். அப்போது இணைப்பு உடனே துண்டிக்கப்பட்டதால் சந்தேகமடைந்த ஊழியர்கள் பார்சலை தூக்கி பார்த்தனர். பொம்மைகள் இருக்கும் பார்சல் கனமாக இருப்பதை உணர்ந்த ஊழியர்கள் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் பார்சலை பிரித்து பார்த்தபோது அதில் சுமார் 24 கிலோ 200 கிராம் கஞ்சா இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து ஆந்திராவிலிருந்து மதுரைக்கு கஞ்சா கடத்திய செல்லூர் ஐயனார் கோவில் பகுதியைச் சேர்ந்த செல்லவீரு, திருக்கமால் ஆகிய 2 பேரை போலீசார் கைது செய்தனர். தமிழகத்தில் திரையரங்கு கட்டணத்தை உயர்த்த அனுமதிக்குமாறு மாநில அரசுக்கு திரையரங்கு உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்தின் கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்றது. இதில் திரையரங்குகளில் பராமரிப்பு கட்டணத்தை அனுமதி கட்டணத்தில் இருந்து 10% வசூலிக்க தமிழக அரசு அனுமதிக்குமாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த வகையில் மல்டிபிளெக்ஸ் திரையரங்குகளுக்கு 250 ரூபாய் வரையும், ஏசி திரையரங்குகளுக்கு 200 ரூபாய் வரையும், ஏசி இல்லாத திரையரங்குகளுக்கு 150 ரூபாய் வரையும் கட்டணம் நிர்ணயிக்க அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் அண்டை மாநிலங்களைப் போல தமிழகத்திலும் 24 மணி நேரமும் திரைப்படங்கள் திரையிட அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேபோல தங்களது கோரிக்கைப்படி ஆபரேட்டர் லைசன்ஸ் விதிமுறைகளை தமிழக அரசு எளிமைப்படுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.